أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله، كما ورد في الحديث الآخر أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸை எல்லா மக்களுக்கும் பயன் தரக்கூடிய அற்புதமான செய்தியை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன், ஏழு நபர்களுக்கு யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லி, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய நிழலை கொடுப்பான். யௌமலா தில்ல இல்லா தில்லு, அந்நாளில் நிழலே கிடைக்காத அந்நாளிலே தன்னுடைய நிழலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏழு பிரிவினர்களுக்கு கொடுப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மஹ்ஷர் மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாமெல்லாம் மரணித்ததற்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எழுப்புவான். அந்நேரத்தில் உலகத்தில் ஒரு பொருள் கூட இருக்காது, ஒரு பொருள் இருக்காது. இன்னைக்கு நம்ம தூங்கி எந்திரிச்சோம்னா வீடு இருக்குது, வெளியில் மரம் இருக்குது, செடி இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது, எல்லாமே பொருள் இருக்கா இல்லையா? நம்மளை நம்ம நடந்து வருகின்ற பொழுது, வாகனத்தில் வருகின்ற பொழுது நிறைய அல்லாஹினுடைய படைப்புகள் நிறைய இருக்கு. மஹ்ஷர் மைதானத்தில் எந்திரிச்ச உடனே பாலைவனத்தில் எந்திரிச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஈ, காக்கா, கொசு, பறவை எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பதஷ்டமான ஒரு நிலையில சூரியனை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய தலைக்கு அருகாமையிலே நெருக்கத்திலே அல்லாஹ் கொண்டு வந்து கொண்டு வந்து விடுவான். அந்நேரத்திலே அவரவர்களுடைய பாவங்களுக்கு தக்கவாறு அவர்களுக்கு வியர்வை, அந்த வியர்வையிலே அவர்கள் மூழ்கி இருப்பார்கள் என்பதாக ஹதீஸ்.
எந்த அளவுக்கு அவங்க உலகத்துல பாவம் செஞ்சிருக்காங்களோ, சிலர்களுக்கு கணுக்கால் வரை, சிலர்களுக்கு முட்டுக்கால் வரை, சிலர்களுக்கு நெஞ்சு வரை, சிலர்களுக்கு வந்து தலையவே மூடிடும். இப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய பாவத்தினுடைய அதனுடைய அளவை கவனித்து அல்லாஹு வியர்வையிலே அல்லாஹ் மூழ்கடிப்பான். இன்னும் சிலர்களை மூளையை உருக வைத்து அதிலே மூல மூ மூழ்கடிப்பான் என்பதாகவெல்லாம் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில கொஞ்சோன்னு நிழல் கிடைக்காதா என்பதாக எல்லா மக்களும் இயங்குவார்கள். லேசான ஒரு நிழல். இன்னைக்கு உள்ள வெயிலினுடைய தாக்கத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குடை இல்லாமல், நிழல் குடை இல்லாமல் நாம் வெளியிலே செல்கின்ற பொழுது எங்காவது ஒதுங்கலாமே, செருப்பும் இருக்காது. அதையும் பாருங்க, இன்னைக்கு நம்ம செருப்பு போட்டிருக்கோம். மஷர் மைதானத்தில் செருப்புலாம் கிடையாது, அப்படியே எந்திரிச்சு நிற்போம். இதை விட ஒன்று சொல்லவா, உடம்புல ஆடையும் இருக்காது. அல்லாஹ் நாளை நம்மளை எழுப்பும் பொழுது உடையில உடம்புல ஆடை இருக்காது, காலில் செருப்பும் இருக்காது. இன்னைக்கு நம்மள்ட்ட செருப்பும் இருக்கு, ஆடையும் இருக்கு, தெருவில் நடந்து போறோம். வெயிலினுடைய தாக்கம் நமக்கு தாங்க முடியாமல் எங்கேயாவது போய் போய் ஓரஞ்சாரமாக ஒதுங்குகிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்கள் எல்லாம் இயங்குவார்கள், அல்லாஹ் நமக்கு நிழலை கொடுக்க மாட்டானா? அந்த நிலையில அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலை அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் ஏழு பிரிவினர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பதாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. முதல் பிரிவினர் இமாம் ஆதில், நீதமான இமாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அநீதி இழைக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்க மாட்டார், அநீதி இழைக்கக்கூடிய இமாமாக அவர் இருக்க மாட்டார். நீதமான முறையில தன்னுடைய இரத்த உறவு தவறு செய்திருந்தாலும் கூட சரியான தீர்ப்பை அவர் வழங்குவார் என்பதாக சரதாசன் சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடினாலும், என் மகள் திருடினாலும் நான் கையை வெட்டுவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த அளவிற்கு தன்னுடைய எல்லா வகையிலேயும் அவர் மிகச் சரியாக இருப்பார். பொண்ணுக்கும் பொருளுக்கும் பதவிக்கும் ஆசைப்படாமல் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய இமாமாக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இமாமுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அர்ஷுனுடைய நிழலை கொடுப்பான். ஒன்று. இரண்டாவது பிரிவினர் வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லாஹி தஆலா, ஒரு வாலிப பருவத்திலே தன்னுடைய வாலிபத்தை அமல் செய்யும் விஷயத்திலே இபாதத்திலே கழிக்கக்கூடிய வாலிப பிரிவினர்கள் என்பதாக சல்லல்லாஹு சொன்னார். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வாலிப பருவம் ஒரு பதினாலு வயதிலிருந்து அவனுடைய ஒரு இருபத்தி ஐந்து வயது இருபத்தி ஐந்து வரைக்கும் வயதுள்ள நபர்கள் உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்கு கட்டுப்படாமல், அல்லாஹுவை மறந்த நிலையில் வாழாமல், அல்லாஹுக்காக வேண்டி வாழக்கூடிய அந்த வாலிபத்தை பயன்படுத்தக்கூடிய வாலிபர்களாக இருப்பார்கள். தொழுகையை விட மாட்டார்கள், இரையச்சத்தோடு இருப்பார்கள், பெற்றோர்களுக்கு கண்ணியம் செலுத்துவார்கள், பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள், குடும்பத்தினுடைய பொறுப்புகளை உணர்ந்து வாழுவார்கள், நல்ல முறையிலே கல்வி கற்பார்கள், சமுதாயத்திற்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்பதாக எண்ணம் கொள்ளுவார்கள். இதல்லாமல் தெரு ஓரங்களிலே கூட்டம் கூட்டமாக நிற்பது, மொபைல் போனிலே தன்னுடைய ஆயுதம் முழுவதையும் கழிப்பது, அல்லது தன்னுடைய சிகை அலங்காரம், ட்ரெஸ் கோடு இவைகளிலே மிகுந்த மோசமான ஒரு நிலையை கடைபிடிப்பது, இப்படியெல்லாம் உலகத்தினுடைய ஆசைகளிலே மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் இந்த பிரிவுக்குள்ளே வரமாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப தன்னுடைய வாலிப வயதிலே இபாதத் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே தன்னுடைய வாலிபத்தை கழிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இரண்டாவது பிரிவினர்கள், அல்லாஹுவின் நிழலை பெறக்கூடியவர்கள். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். இன்னொரு மனிதர் எப்பவுமே சரி எப்படா பள்ளிவாசலுக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட மனிதர் அவருடைய இதயம் ஃபுல்லா பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுபை தொழுதுக்கு வெளியில போனார் அப்படின்னா எப்ப நம்ம லுகர் தொழுகை பள்ளிக்கு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவர் இருப்பாராம். லுகரை முடிச்சுட்டு போனார்னா எப்ப நம்ம அசருக்கு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருப்பாராம். பள்ளிக்கு போகணுமே, குர்ஆன் ஓதணுமே, திக்ர் செய்யணுமே, தொழுகணுமே, இதை போல அமல் செய்யணுமே அப்படிங்கிற எண்ணத்துல எங்க போனாலும் சரி பள்ளியினுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய அந்த மூணாவது பிரிவினருக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். நாலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வரஜுலானி இரண்டு மனிதர்கள் தஹாப்பா ஃபில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி நட்பு கொள்வார்கள். இஜ்தமஆ இஜ்தமஆ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹுக்காக வேண்டி பிரியம் கொண்டு இருவர்களும் நட்போடு இருப்பார்கள், அல்லாஹுக்காக வேண்டி இருவர்களும் பிரிந்து கொள்வார்கள். இவர்கள் நாலாவது பிரிவினர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதென்னங்க அல்லாஹுக்காக வேண்டி சேருவது, அல்லாஹுக்காக வேண்டி பிரிவது என்றால் நல்ல பல விஷயங்களிலே ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு நட்பு நண்பர்களாக அவர்கள் இருப்பார்கள். நல்ல விஷயங்கள், பொது காரியங்கள், ஒரு ஊருக்கு, ஒரு ஜமாத்திற்கு, ஒரு குடும்பத்திற்கு செய்யக்கூடிய சேவைகளிலே அவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இருப்பார்கள். ஹராமான வேலைகளை செய்ய மாட்டார்கள். இது அல்லாஹுக்காக வேண்டி ஒன்றிணைந்து செய்யக்கூடிய செயல்பாடு. அல்லாஹுக்காக வேண்டி பிரிவது என்பது நட்போடு இருக்கக்கூடிய இரண்டு நண்பர்கள் தவறான பாதையிலே செல்லும் பொழுது அவர் தடுக்க வேண்டும். மது கூடாது, விபச்சாரம் கூடாது, திருடக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, இப்படியெல்லாம் தடுக்க வேண்டும். அவர் தடுத்தும் அவரை மீறி அவர் செய்கின்ற பொழுது அல்லாஹுக்காக வேண்டி உன் நட்பை நான் முறித்துக் கொள்கிறேன் என்பதாக பிரிந்து வரக்கூடிய அந்த மனிதர். அப்ப இரண்டு பிரிவினரையும் ஒரு பிரிவுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வர்றாங்க. அப்ப இவர்களுக்கும் அல்லாஹுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக ஐந்தாவது பிரிவினர்கள், ரஜுலுன் தஅத்ஹு இம்ரஅத்தன் தாத்து மன்சபின் ஜமாலின், ஒரு பெண் ஒரு ஆணை தவறான வழிக்கு அழைக்கின்றாள், அழைக்கக்கூடியவள் எப்படி இருக்கின்றாள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அழகு என்றால் அப்படி ஒரு அழகு, அந்த பெண்ணு அழகா இருக்கா. சரி, அழகு மட்டுமாங்க, பணமும் இருக்கு அந்த பெண்ணுக்கு. என்ன இருக்கு? பொருளாதாரமும் இருக்கு, அழகும் இருக்கு, ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. ஆனால் அந்த பெண் தவறு செய்து விட்டால் அவள் யாரிடத்திலையும் இவனை மாட்டியும் கொடுத்துட மாட்டாள். என்ன செஞ்ச மாட்டா? மாட்டி கொடுத்துடவும் மாட்டா. அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் அமைந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு நேரத்தில் ஒரு வாலிபனை, ஒரு மனிதனை தவறுக்காக வேண்டி அழைக்கின்ற பொழுது அவன் அந்த நேரத்தில் இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள் என்பதாக அந்த வார்த்தையை பயன்படுத்திவிட்டு அவளை உதாசீனப்படுத்திவிட்டு வெளியிலே வருகின்றான் அல்லவா? இந்த மனிதனுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான். அந்த நேரத்திலே அவன் சொல்லுவானாம், இன்னி அஹாஃபுல்லாஹ், நான் அல்லாஹுவை பயப்படுகின்றேன், என்னை தவறான வழிக்கு நீ அழைக்காதே, நீயும் அல்லாஹுவை பயந்து கொள் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அந்த பிரிவினர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். ஆறாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா யுன்ஃபிகு பியமீனிஹி. இன்னும் ஒரு பிரிவினர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தர்மம் செய்வார்கள். தான் செய்யக்கூடிய தர்மம் வலது கையில் செய்யக்கூடிய அந்த தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவிற்கு செய்வார்களே, அந்த பிரிவினர்களுக்கும் அல்லாஹ் அர்ஷின் நிழலை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது தான் கொடுத்த தர்மத்தை பிறருக்கு சொல்லி காட்டக்கூடாது. அல்லது ஒரு கொடுத்த தர்மத்தை பல வருடங்கள் சொல்லி காட்டிக்கிட்டே இருக்குது. நான் தான் பள்ளிவாசலுக்கு பத்து டியூப்லைட்டு போட்டேன், எப்போ தெரியுமா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. நான் பள்ளிவாசலுக்கு இருபது ஃபேன் போட்டேன், எப்போ? பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி. அதே போல அந்தந்த பொருட்கள்ல தன்னுடைய பேர்களை பதிப்பது. டியூப்லைட்னா டியூப்லைட்ல பச்சையில பெயிண்ட் அடிச்சு அப்துல் காதர் ராவுத்தர் அவர் வக்ஃபு செஞ்சது அப்படிங்கிறது, ஃபேனில் பேரை எழுதுறது, இதெல்லாம் பெருமையினுடைய அடையாளங்கள். இதெல்லாம் செஞ்சதே தெரியக்கூடாது, நம்ம போடுறதை என்ன செய்யக்கூடாது? தெரியக்கூடாது. அது அல்லாஹுக்கு நமக்கு உள்ள தொடர்பு அல்லவா? அப்ப இது போன்ற ஒரு பொது காரியத்துக்கு தர்மம் செஞ்சாலும் சரி, தனிநபருக்கு தர்மம் செஞ்சாலும் சரி, அந்த தர்மத்தை நம்ம வந்து பகிரங்கப்படுத்தி நாம் செய்தோம் என்றால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறாது. செய்யக்கூடிய தர்மம் மறைவாக இருக்க வேண்டும், ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இவருக்கும் அர்ஷுடைய நிழல் கிடைக்கும். கடைசியாக ஏழாவது பிரிவினர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வரஜுலுன் தக்கருல்லாஹ் தக்கரல்லாஹ காலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. இந்த ஏழு பிரிவுல இந்த கடைசி ஒண்ணு இருக்குல்லவா, அதை இன்ஷால்லா நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். கடைசி ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதன் தனிமையிலிருந்து யாரும் பார்க்காத வண்ணம் அல்லாஹ்ட்ட கையேந்தி அவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டி அல்லாஹ்வினுடைய பயத்துல அவனுடைய தேவைகளை அவன் அல்லாஹ்விடத்துல கேட்பான். தனிமையில அல்லாஹுவை பயப்படுவான் அப்படிங்கிற சல்லாசன் சொல்றாங்க. தனிமையில அல்லாஹுவை பயப்படுவான். அப்படிப்பட்ட பிரிவுக்கு அது அல்லாஹ் ஹர்ஷு நிலை கொடுப்பான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்தோட இருக்கோம், நம்ம தெருவில் வாழ்றோம், எல்லாரும் ஒன்னா இருப்போம், நம்ம சொந்த பந்தங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, சில பேர் சில தவறுகள் செய்ய மாட்டாங்க. இதே மதுரைக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், இங்க யாரும் இல்லை, அம்மா இல்லை, அத்தா இல்லை, சின்னத்தா இல்லை, மச்சான் இல்லை, யாரும் பார்க்கல, படத்துக்கு போகலாம், என்ன செய்யலாம், படத்துக்கு போகலாம், இங்க யாரும் நம்மளை பார்க்கல, புர்காவை கழட்டிடலாம். இப்படியெல்லாம் தன் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு சென்றதற்கு பிறகு எல்லாரும் நம்ம விட்டு தூரமா போயிட்டாங்க, இப்ப தப்பு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா? அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இங்க வந்து வன்மையா கண்டிக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் ஒரு மனிதன் பொதுவான முறையில் அமல் செய்வது என்பது வேற, தனிமையில எந்திரித்த தஹஜ்ஜத் நேரத்துல எந்திரிச்சு யாருக்கும் தெரியாமல் உது செய்து விட்டு ரெண்டு மூணு ரக்காயத்துக்கள் ஆறு ரக்காயத்தை தொழுதுட்டு அல்லாட்ட கண்ணீர் வடிச்சு அவன் கேட்கிறான் பார்த்தீங்களா, இந்த பிரிவுக்கு நான் வந்து என்ன செய்கின்றேன், அரசுடைய நிழலை என்னுடைய நிழலை அந்த பிரிவினருக்கு நான் கொடுக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு பிரிவினர்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் ஒரு பத்து நிமிடத்துல சொல்லி முடிக்க வேண்டிய தகவல் அல்ல, அவ்வளவு செய்திகள் இதற்குள்ளே இருக்கிறது. எல்லாம் அல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த பிரிவினர்களுக்கெல்லாம் அரசுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்களோ அத்துணை பிரிவுகளிலேயும் அல்லாஹ் நம்மையும் சேர்த்தல் புரிவானாக, நம் சமூகத்தையும் சேர்த்தல் புரிவானாக, நம் குடும்பத்தினரையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.